வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். இந்தியா அவுட்லைன் மேப்பில் டே 2 இன்னைக்கு. ஸோ இங்கே வந்து பக்கத்தில் ஒரு கோயிலில் தான் தங்கியிருந்தேன் நேற்று நைட்டு. பக்கத்தில் பாத்ரூம்லாம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகியிருக்கேன். இங்கே பக்கத்தில் சார்ஜ் போட்டிருக்கேன், லெஃப்ட் சைடில் சார்ஜ் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது, அங்கே போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அடுத்து நம்ம vlog போயிட்டே இருப்போம். ஸோ டே 2வில் எப்படி போக போகுதுன்னு தெரில, பார்ப்போம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஹ்ரீம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணாய.
என்ன ஆறு இருக்குன்னாங்க, உள்ளே போயிட்டே இருக்கு. இப்படி போகிறதா இப்படி போகிறதா, இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். பிரதர், இங்கே பக்கத்தில் குளிக்கிற மாதிரி இடம் எங்கே இருக்குது? குளிக்கிற மாதிரி இடம்
கீழே வாங்க.
அப்படி போகணுமா? இது ஆறு மாதிரி வரும்னு சொன்னாங்க, அப்படி போகணுமா? Okay bro, thanks.
கீழே போய் எப்படி போங்க?
என்ன ப்ரோ?
கீழே நேரா இந்த ரோட்லயே நேரா கீழே போங்க.
ஸ்ட்ரைட்டாக போகணும். ஓகே ஓகே ப்ரோ, thanks. ஆக்சுவலாக மாறி வந்துட்டோம், இப்படி தான் போகணுமா? அண்ட் இந்த சர்வைவர்ஸ்ன்னு கூப்பிட்றது நல்லா இருக்கு. ஹாய் சர்வைவர்ஸ், ஹலோ சர்வைவர்ஸ், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குல்ல? இப்போ வந்து நேராக அந்த ஆற்றுக்கு தான் போயிட்டுருக்கேன். போயிட்டு நல்லா குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இன்னும் நான் அடுத்து என்ன டெஸ்டினேஷன் போக போகிறதுன்ட்டு செட் பண்ணல. போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து போக போகிறதுல வந்து ஏதாவது சின்ன ஹிஸ்ட்ரி மாதிரி ஏதாவது பார்ப்போம். டெஸ்டினேஷனை பார்த்துட்டு ஏதாவது சின்ன ஹிஸ்ட்ரி மாதிரி பார்த்துட்டு அப்படியே முடிப்போம் வீடியோ இன்றைக்கி. சரி வாங்க போயிட்டே இருக்கலாம். அந்த தெரியுது ஆறு, அங்கே தான் குளிக்க போகிறோம். சூப்பராக இருக்குங்களே வியூ. அண்டு வந்து நிறைய நேரம் இந்த மாதிரி நடக்கிறதுனால நிறைய கோளாறு வந்து தீருது. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஆஸ்துமா இருந்துச்சுல, இந்த வீசிங் ப்ராப்ளம், அது நடக்க நடக்க கிளியர் ஆகுதுங்க. சரி ஓகே, ஆற்றுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு குளிச்சிருவோம். குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். இந்த தண்ணி பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி கலங்கலாக இருக்குது. பட் நான் எதிர்பார்த்தது நல்லா க்ளீனாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன். பட் என்ன பண்ணுறது, நம்ம குளிச்சாகணும். அதனால் இன்றைக்கி நல்லா குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து லைட்டாக துவச்சிட்டு காய போட்டு வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போவோம்.
இது நான் நிற்கிறது லாஸ்ட் படி.
செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க.
இல்லை கூட அது நிற்க விட.
இந்த இது வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து புதுசாக வாங்கியிருக்கனால லைட்டாக அலசி மட்டும் போட்டு அப்படியே நம்ம கிளம்ப வந்துட்டோம். ஃபஸ்ட் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
அதான் இப்ப எல்லாம் தேங்காய்.
ஏதோ இந்த வடிவேல் படத்தில் 10 10 10 20 20ன்னு வரல.
யூடியூப்பா?
ஆமாம், YouTube channel Tamil survivor பேர், Survivor.
Tamil
இப்போ தான் ஆரம்பிச்ச ஒரு 5 மாதம்.
சரி. எந்த ஊர்?
என்ன மதுரை
மதுரை.
காட்டுறது ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ஊராக போயிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருப்பேன்.
ம் ம் சரி.
அந்த அந்த ஆற்று தண்ணியில் குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது.
ஆ சரி. ஆ பஸ்ஸில் வந்ததா எப்படி?
இல்லைண்ணா, நான் வந்து வால்கானிக்ஸாக தான் போயிட்டுருக்கேன்.
ஆ
என் பிளாக் ஃபுல்லாக வந்து பால்கனி. இதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக முடித்தேன்.
ஆ
மதுரையிலேருந்து ஆரம்பித்து மதுரைக்கு, அப்புறம் கேரளா ஃபுல்லாக முடித்தேன்.
சரி. ஆ
இப்போ 2 நாள் முன்னாடி தான் கேரளா முடித்தேன்.
ம்
முடிச்சுட்டு இப்போது பெருசாக எதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு கன்னியாகுமரியிலேருந்து சூரிய உதயத்தை பார்த்துட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா கவர் பண்ணோம்.
ம் சரி.
அதான் இப்போ கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நேற்று அங்கே குளித்தேன்.
ம்
குளிச்சுட்டு இன்றைக்கி இங்கே குளிக்கிறேன் ரெண்டாவது நாள்.
அதே கன்னியாகுமரியா?
கன்னியாகுமரி ஆரம்பித்தேன்.
சரி.
ஆரம்பித்து இப்போ இன்றைக்கி ரெண்டாவது நாள் இங்கே குளிக்கிறேன். அடுத்து மூணாவது நாள் இந்த பக்கம் கேரளா பக்கம் போயிடுவேன்.
கேரளா.
அந்த ஒட்டி போயிட்டு அந்த அவுட்லைன் மட்டும் கவர் பண்ணுறேன், இந்தியாவோட அவுட்லைன் மட்டும்.
ஆ சரி.
அந்த மாதிரி போகிறேன்.
கடற்கரையெல்லாம் உண்டு, கடற்கரை ஏரியாலாம் உண்டு.
ஏன்னா எல்லாமே கடற்கரை தான் மேக்ஸிமம் கவர் பண்ணுறேன்.
முட்டம் பீச்சு
முட்டம் பீச் கவர் பண்ணேன், நேற்று தான் கவர் பண்ணேன்.
நேற்று.
சரி ஓகேங்க, நான் நல்லா குளிச்சுட்டு வரேன். குளிச்சு முடிச்சுட்டேன். பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நேராக வந்து அடுத்த டெஸ்டினேஷன் நோக்கி போவோம். இப்போ என்னென்னா எல்லாத்தையும் காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு நம்ம கிளம்புவோம். போயிட்டு சொல்கிறேன் எங்கே போகிறோன்ட்டு. ஒரு வழியாக குளித்து ரெடியாகி ட்ரெஸ் எல்லாம் போட்டாச்சுங்க. நேராக வந்து மொண்டை காடுன்னு ஒரு பீச் இருக்குது. இப்போது நம்ம அந்த இந்தியா அவுட்லைன்லேயே இப்போ நம்ம போகிற வழியிலே அங்கே போயிட்டு அந்த பீச்சை பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. மேக்ஸிமம் முடிஞ்சால் அதையும் பார்த்துட்டு ஒரு ஏதாவது ஹிஸ்ட்ரி இருந்தால் அந்த கோயில் பற்றி ஹிஸ்ட்ரி இருந்தால் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே நம்ம போவோம். வாங்க.
ஒரு வழியாக வந்தாச்சுங்க அந்த மண்டைக்காடு பீச். புதுசாக இருக்குல்ல கேட்க. ஸோ இங்கே தான் போயிட்டுருக்கோம். மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இந்த பக்கம் வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். வராதவங்களுக்கு இது என்னென்னா ஒரு பகவதி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கோயில் இருக்குது. அது கொஞ்சம் ஃபேமஸ்ன்றாங்க. அதை போயிட்டு கவர் பண்ணிவிட்டு சேம் நம்ம பீச்சையும் கவர் பண்ணிவிட்டு ஏதாவது ஹிஸ்ட்ரி இருந்தால் தெரிஞ்சுப்போம் வாங்க. ஒரு வழியாக இந்த மண்டைக்காடு பீச்சுன்றது வந்தாச்சு. ரொம்ப சின்ன பீச்சாக தான் இருக்குது. ஆனால் என்னென்னா பக்கத்தில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்றது மாதிரி ஒரு சின்ன சின்ன கடைகள் இருக்குது. மற்றபடி வந்து ஜஸ்ட்டு அங்கே இங்கே வந்தால் இங்கே ஜஸ்ட்டு இந்த மண்ணில் உட்காந்துட்டு ஜஸ்ட் வியூ பார்க்குற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக கோயில் இங்கே இல்லைங்க, பின்னாடி இருக்குது. இந்த சந்து வழியாக ஸ்ட்ரைட்டாக போனால் தான் இருக்குன்றாங்க. அதை அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த பீச்சை வந்து அணு அணுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் போவோம். ஆனால் இங்கே உட்கார்ற மாதிரி தான் இருக்குது. உட்காந்து பார்ப்போமா? உட்காந்தாச்சு. காலை நீட்டிட்டு இப்படி பார்த்தா எப்படி இருக்கு, சூப்பராக செம்மையாக காற்று அடிக்கிறீங்க. கரெக்டான ஸ்பாட்டில் உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருந்தேன், மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஒருத்தர் போட்டிங் கிளம்ப போகிறாருன்னு நினைக்கிறேன். செம்மையாக வருதுங்க அலை. சரிங்க, ஓகே, கொஞ்ச நேரம் உட்காந்துடுறேன். உட்காந்துட்டு நம்ம நேரம் அந்த கோயிலை பார்க்க போவோம். என்னென்னு தெரிஞ்சுப்போம், ஹிஸ்ட்ரி என்னன்னு. ஆச்சரியமாக இருந்துச்சுங்க இந்த கோயில் பற்றி. இப்போ தான் ரீசெண்டாக படித்தேன். என்னென்னா இந்த கோயிலில் வந்து மணல்லே செஞ்ச ஒரு சிலை இருக்கான். அதை வந்து நல்லா இருக்குமா, அதை போய் பார்ப்போம், இனிமேல் போய் பார்ப்போம் நம்ம விலாகில். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஒரு பொங்கல் திருவிழான்ற மாதிரி ஒரு கொண்டாடுவாங்க போல். ஸோ அதில் வந்து எல்லாருக்கும் வர்றவங்களுக்கு ஃபுல்லாக வந்து பொங்கல் கொடுப்பாங்க. டெய்லி அங்கே இப்போ வரைக்கும் பொங்கல் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். சேம் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா எந்த காருக்கும் பார்க்கிங் இது இல்லையா, பார்க்கிங் சார்ஜஸ் இல்லையா. இப்போ தான் ரீசெண்டாக படித்து பார்த்தேன். ரொம்ப அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த கோயிலை பார்க்கணுன்னு இருக்குது. மெயினாக வந்து அங்கே வழிபடுறது பகவதி அம்மன் தான். ஸோ சேம் அதுதானே இருக்கும். போய் பார்ப்போம். பார்த்துட்டு ஏதாவது இன்ட்ரெஸ்டான இன்னும் விஷயங்கள் இருந்தால் கவர் பண்ணுவோம். சேம் ஃபஸ்ட்டு கோயிலை பார்ப்போம் வா. அப்படியே வந்துக்கிட்டு இருந்தேங்க, செம்ம வியூ ஒன்று மாட்டியிருக்கு. அப்படியே அந்த சூரிய ஒளி அப்படியே கீழே விழுந்து அந்த சைனிங் அப்படியே வந்து இந்த ஃப்ரண்ட்டில் ஒரு வியூ இருக்குது, அட்டகாசமாக இருக்குங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே காக்காலாம் பறக்குது, அந்த காற்றுல வந்து சேம் திரும்ப இங்கேயே ரிட்டர்ன் ஆயிடுது. பாருங்க, இந்த ஃப்ரண்ட்டு வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கு. பாரு. ஆனால் அந்த காக்கை வந்து பறந்து பறந்து திரும்ப திரும்ப ரிட்டர்ன் இதே இடத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கு. சரி, இப்படி பறக்குது இந்த ஃப்ளைட்டு மாதிரி இருந்தா பாருங்க. இந்த மாதிரி காக்கா நல்லா என்ஜாய் பண்ணுற இடம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம இந்த கோயிலுக்கு போய் பார்ப்போம். இதுதான் நம்ம பார்க்க போகிற கோயில். ஆனால் உள்ள என்ட்ரன்ஸ் எங்கே தான் இருக்குன்னு தெரில, அந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இதுதாங்க என்ட்ரன்ஸ். இப்படி தான் போகணும். உள்ள ஆளுங்க இருக்காங்க, அப்படி போக வேண்டியதான். சேம் இப்பயும் போல் எந்த கோயிலையும் சொல்கிற மாதிரி வீடியோ வந்து எடுக்க தடை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வீடியோ எடுக்கலை, ஜஸ்ட்டு முன்னாடி மட்டும் தான் எடுத்திருந்தோம். உள்ளே போயிட்டு ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்னென்னா, இந்த சின்ன சின்ன மரக்கட்டை இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து கை கால் மாதிரி செஞ்சு அதை வந்து சாமிக்கு படைச்சா நம்மளுக்கு இந்த தீராத வலி, தலைவலி இருந்தால் தலை மாதிரி ஒரு கட்டை இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம வந்து அம்மனுக்கு படைக்கணுன்றாங்க. சேம் வந்து கை கால் அந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. கை கால் வலி எடுத்தால் அந்த மாதிரி எடுத்து அம்மனுக்கு படைச்சா அது சரியாயிடும் அப்படின்றாங்க. அது வந்து ஒரு அந்த இது சொல்லுவாங்கள்ல, என்னது இந்த சூனியம் அந்த மாதிரி. இன்னொன்று வந்து இந்த ஒரு மாதிரி உங்களுக்கு திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்து விடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, பட் சொல்கிறாங்க. நம்ம அதை சொல்கிறேன், அவ்வளோதான். இங்கே வந்தீங்கன்னா பண்ணி பாருங்கள், மேபி உங்களுக்கு சரியாகலாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.